டிஆர்பி சார்பில் 2026ஆம் ஆண்டுக்கான தேர்வுகால அட்டவணை வெளியாவது எப்போது? ஆசிரியர் பணிக்காக தயாராகி வருவோர் காத்திருப்பு. ஆசிரியர் தேர்வு வாரியம் டிஆர்பி சார்பில் 2026ஆம் ஆண்டுக்கான வருடாந்திர தேர்வு கால அட்டவணை வெளியிடுவதில் காலதாமதம் ஏற்பட்டுள்ளதாக ஆசிரியர் பணி தேர்வுக்கு தயாராகி வருபவர்கள் ஏமாற்றம் அடைந்துள்ளனர். அரசு பள்ளி ஆசிரியர்கள், வட்டார கல்வி அலுவலர்கள், அரசு பாலிடெக்னிக் கல்லூரி விரிவுரையாளர்கள், அரசு பொறியியல் கல்லூரி உதவி பேராசிரியர்கள் ஆசிரியர் தேர்வு வாரியம் மூலம் தேர்வு செய்யப்படுகிறார்கள். அதேபோல் டெட் தகுதி தேர்வும் ஆசிரியர் தேர்வு வாரியத்தால் நடத்தப்படுகிறது. ஓராண்டில் எந்தெந்த பணிகளுக்கும் என்னென்ன போட்டித் தேர்வுகள் நடத்தப்படும், அத்தேர்வுக்கான அறிவிப்புகள் எப்போது வெளியாகும், எழுத்துத் தேர்வு எப்போது நடத்தப்படும் ஆகிய விவரங்கள் அடங்கிய வருடாந்திர தேர்வு அட்டவணையை டிஆர்பி ஆண்டுதோறும் வெளியிடுகிறது. இவ்வாறு கால அட்டவணை வெளியிடுவது ஆசிரியர் பணியில் சேர விரும்புவோருக்கு முன்கூட்டியே திட்டமிட்டு தயாராக பெரிதும் உதவிகரமாக உள்ளது. இந்நிலையில் 2026ஆம் ஆண்டு பிறந்து ஜனவரி 18ஆம் தேதி ஆகியும் இன்னும் இந்த ஆண்டுக்கான தேர்வு அட்டவணையை வெளியிடாமல் மௌனம் காத்து வருகிறது டிஆர்பி. அதோடு கடந்த 2025ஆம் ஆண்டு தேர்வு அட்டவணையில் இடம்பெற்றிருந்த வட்டார கல்வி அதிகாரி பிஇஓ தேர்வுக்கான அறிவிப்பும் இன்னும் வெளியிடப்படவில்லை. இந்த அட்டவணைப்படி இது நவம்பர் மாதமே வெளியிடப்பட்டிருக்க வேண்டும். அரசு பணிக்கு ஊழியர்களை தேர்வு செய்யும் டிஎன்பிஎஸ்சி 2025ஆம் ஆண்டு தேர்வு அட்டவணையில் இடம்பெற்ற அனைத்து தேர்வுகளையும் நடத்தி முடித்துவிட்டது. மேலும் 2026க்கான தேர்வு அட்டவணையை டிசம்பரிலேயே வெளியிட்டது. எனவே விரைவில் தேர்வு அட்டவணையை டிஆர்பி வெளியிட வேண்டும் என்று மாணவர்கள் சார்பாக கோரிக்கை எழுந்துள்ளது. இந்த கோரிக்கையை டிஆர்பி முன்னிறுத்தி மிக டிஎன்பிஎஸ்சி போலவே டிஆர்பி செயல்பட வேண்டும் என்று 32 ஆண்டு காலமாக கல்வி பணியில் 28 ஆண்டுகளாக கல்வி நிறுவனத்தை நடத்தி வரும் நான் வேண்டுகோள் இடுகிறேன். அதேபோல் அகில இந்திய கல்வியாளர் மற்றும் கல்வி ஆலோசகர் சங்க தலைவர் என்ற முறையிலும் இந்த வேண்டுதலை டிஆர்பிக்கு கோரிக்கை வைக்கிறேன். நன்றி.